ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாளாட்டு, பூமியில் புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு. தாயாக தந்தை மாறும் புது காவியம். ஹோ, இவன் வரைந்த கிறுக்களில் இவளோ உயிர் ஓவியம். இரு உயிரொன்று சேர்ந்து இங்கு ஓர் உயிராகுதே, கருவறை இல்லை என்ற போதும் சுமந்திடத் தோணுதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேக்குதே. ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு, பூமியில் புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு. ஓ.
அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். பாடல்களில் வாழ்கிறான் முத்துக்குமார். முத்தான பாடல்கள் புனைந்த முத்துக்குமார் முக்காலமும் வாழ்வான், அழிவில்லை அவனுக்கு. மகாகவி பாரதி கவிதையின் நாயகன். அவன் மண்ணில் வாழ்ந்த காலம் 39. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாதியில் 29இல் இயற்கை எய்தினான். முத்தாய்ப்பான பாடல்கள் திரைப்படங்களுக்கு எழுதிய முத்துக்குமார் வாழ்ந்த காலம் 41. 12 ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் குறிஞ்சி. 12 ஆண்டு தினமும் மலர்வித்தான் குறிஞ்சி. 1500க்கு மேல் பாடல்கள் எழுதி அளப்பரிய உயரம் சிகரம் தொட்டு மகிழ்ந்தான். ஆனந்த யாழை மீட்டுகிறாய் என்ற பாடல் ஒலியில் அற்புத கவிஞர் முத்துக்குமார் வாழ்கிறான். அழகே அழகே பாடல் ஒலிக்கும் இடங்களில் அன்பான கவிஞர் முத்துக்குமார் வாழ்கிறான். 2 தேசிய விருதுகளை இளமையில் பெற்று இமாலய சாதனை புரிந்தவன் முத்துக்குமார். தேவதையை கண்டேன் பாடலின் மூலம் தேவதையை காண வைத்த யுக கவிஞன். தெய்வங்களெல்லாம் தோற்று போகும் பாடலில் தந்தையின் அன்பை உயர்த்தி பிடித்தவன். தாயில்லா பிள்ளை தறிகெட்டு போகும் தரணியில் உள்ள பழமொழியை தகர்த்திட்டவன். சுற்றுமிழி சுடரே என்ற பாடலின் மூலம் சுகமான காதல் நினைவை மலர்வித்தவன். காதலர்களின் அலைபேசி ஒலிப்பு பாடல் கவிஞர் முத்துக்குமாரின் பாடல்களே அதிகம். மழை அழகா வெயில் அழகா பாடலின் மூலம் மழைக்கு இணையாக வெயிலையும் உயர்த்தியவன். குழல் யாழ் என திருவள்ளுவன் வாக்குப்படி குடும்ப வாழ்வில் 2 குழந்தைக்கு தந்தையானவன். ஜீவலட்சுமியின் ஜீவனாக வாழ்ந்தவன். ஜீவனிழந்து ஜீவலட்சுமியை சோகத்தில் நடைபிணமாக்கியவன். தமிழ் மீது இருந்த பற்றில் சிறு பகுதியை தன் உடல் மீது வைத்து இருக்கலாம் முத்துக்குமார்.
பல்வேறு உதவிகள் பலருக்கு செய்திருந்த போதும் பழகியவர்களிடம் எந்த உதவியும் கேட்காதவன். கொடிய தீக்கு முன் பாடல் கேட்க ஆசை வந்து கோரிக்கை வைத்ததோ இயற்கையிடம். சாவே உனக்கு ஒரு சாவு வராதா என சபித்திட தோன்றுகிறது எந்தன் மனம். இறப்பே உனக்கு ஒரு இறப்பு வராதா என ஏங்கி தவிக்கிறது எல்லோர் மனமும். பாரதி, பட்டுக்கோட்டை, கவியரசு கண்ணதாசன் பாடல்கள் போல முத்துக்குமார் பாடல்களும் நிலைக்கும். கவியரசு கண்ணதாசன் எழுதிய மரணமில்லை வரிகள் கவிஞர் முத்துக்குமாருக்கு முற்றிலும் பொருந்தும். வலிமையான பாடல்கள் எழுதி எளிமையாக வாழ்ந்தவன். வாழ்ந்த காலம் முடிந்தாலும் பாடல்களால் வாழ்வான். உடலால் உலகை விட்டு மறைந்து விட்ட போதும் பாடல்களால் என்றும் வாழ்வான் முத்துக்குமார். நன்றி கவிதா ரவி அவர்களே, உங்கள் வரிகளால் நாங்கள் மெய் சிலிர்த்து போனோம். மீண்டும் ஒரு முறை நன்றி. மாணவ செல்வங்களே, இன்று நம்முடைய அரங்கம் முத்துக்குமார் அரங்கம். நம் அனைவரின் உள்ளங்களையும் தொட்ட அவருடைய வாழ்வு உலகத்தில் தொடர முடியாமல் போய்விட்டது. ஆனாலும் நம் உள்ளத்திலும் உணர்விலும் ஒன்றிவிட்ட நா. முத்துக்குமாருக்கு ஒரு அரங்கம் நிகழ்த்த வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஆசையின் விளைவே இவ்வரங்கம். இவ்வரங்கத்தில் தஞ்சாவூர் பாரத் அறிவியல் நிர்வாகவியல் கல்லூரி தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் ப. அமுதசித்ரா அவர்கள் நா. முத்துக்குமாரின் மனதில் தொட்ட திரையிசை பாடல்கள் என்ற தலைப்பில் தன்னுடைய உணர்வை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். அவருக்கு நம் அனைவர் சார்பிலும் நன்றியோடு வணக்கத்தை உரித்தாக்குவோம். அவரை எனக்கு அறிமுகப்படுத்திய என்னுடைய தோழி சித்ரா கிருஷ்ணனுக்கு நன்றிகள் பல. என்னுடைய அன்பு வேண்டுகோளை ஏற்று சிறப்பு விருந்தினர்களை அறிமுகப்படுத்தும் என் அன்பு தோழி சித்ரா கிருஷ்ணனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்நிகழ்ச்சியின் உயிர்ப்பாக விளங்கும் எங்கள் அன்பு தேவதை அமிர்தினி சுரேஷுக்கு அன்பு வாழ்த்துக்கள். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, முத்துக்குமார் அரங்கத்தை பாருங்கள். மனதுக்கு இதமான அவருடைய பாடல்களை கேளுங்கள். முத்துக்குமாரின் கவிதைகளை வாசியுங்கள். வெளியில் வராத பல முத்துக்குமார்களே, விரைவில் வெளியில் வாருங்கள். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். நான் உங்கள் முனைவர் செ. அஜிதா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வேப்பம் பூ மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் தூர்வாரும் உற்சவம் வருடத்திற்கு ஒரு முறை விசேஷமாக நடக்கும். ஆழ்நீருக்குள் அப்பா மூங்க மூங்க அதிசயங்கள் மேலே வரும். கொட்டாங்குச்சி, கோலி, கரண்டி, கட்டையோடு உள்வெறிந்த துருப்பிடித்த ராட்டினம், வேலைக்காரி திருடியதாக சந்தேகப்பட்ட வெள்ளி டம்ளர் சேற்றுக்குள் கிளறி எடுப்போம் நிறையவே. சேருடா சேருவென அம்மா அதட்டுவாள். என்றாலும் சந்தோஷம் கலைக்க யாருக்கு மனம் வரும்? பகை வென்ற வீரனாய் தலைநீர் சொட்ட சொட்ட அப்பா மேலே வருவார். இன்று வரை அம்மாவும் கதவுகளுக்கு பின்னே இருந்துதான் அப்பாவோடு பேசுகிறார். கடைசி வரை அப்பாவும் மனதுக்குள் தூரெடுக்க மறந்து விட்டார். இந்த அருமையான கவிதைக்கு சொந்தக்காரர் நா. முத்துக்குமார். பாடல் வரிகளுக்கு பஞ்சம் ஏற்படும் போதெல்லாம் தமிழ்தாய் தன் தவ புதல்வர்களை அடையாளம் கொள்வாள். இதோ முத்துக்குமார் எனும் முத்து திரைப்பட பாடல்களுக்கு ஓர் தனித்துவமான வரவு. வறுமையும் புலமையும் பிரிக்க முடியாதது என்பதற்கு மற்றொரு சான்று. வெறும் நாவால் அல்லாமல் பேனாவால் அடையாளம் கொள்ளப்பட்டார் இவர். முந்தைய கவிஞர்கள் சொல்ல மறந்த வார்த்தைகள், சந்தங்கள் என குறுகிய பாடல்களிலே சிகரம் தொட்டார் புகழில், பொருளாதாரத்தில் அல்ல. காசுக்கும் மாசுக்கும் மட்டுமல்லாமல் என் கற்பனை தமிழ் கவிதை தொகுப்பின் சரித்திரத்தில் காலம் தாண்டி பேச்சுக்கு எனது வரிகள் என்று எழுதியவர். மெட்டுக்கான வரிகளுக்கு மட்டும்தான் இவர் போராடவில்லை. மற்றனைத்திற்கும் இவர் ஓர் வாழ்க்கை போராட்டமே. இறுதியாக நோயுடன் போராடி தோர்த்து போனார் 41 வயதில். அது என்ன, அதீத கற்பனை கொண்டவர்கள் இளம் வயதிலேயே இறைவனிடம் சேர்ந்து விடுகிறார்கள். ஒருவேளை இறைவனுக்கு போட்டி பிடிக்கவில்லையோ என்னவோ. இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளை, காணொலிக்குள் செல்வோம். நான் உங்கள் அமிர்தினி. நன்றி, வணக்கம்.
உயராய்வு வேல் அறக்கட்டளை சார்பாக அன்பு வணக்கங்கள். இவ்வார அரங்கம் கவிஞர் நா. முத்துக்குமார் அரங்கம். அழுது கொண்டிருக்கும் அம்மாவின் முகம் போல அவ்வளவு எளிதாக பிள்ளைகளுக்கு கிடைத்து விடுவதில்லை அழுது கொண்டிருக்கும் அப்பாவின் முகம் என்ற நா. முத்துக்குமாரின் கவிதைகளுடன் நா. முத்துக்குமாரின் மனதை தொட்ட திரையிசை பாடல்கள் என்ற தலைப்பில் உங்கள் முன் உரையாற்ற இருப்பவர் முனைவர் ப. அமுத சித்ரா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, பாரத் அறிவியல் மற்றும் நிர்வாகவியல் கல்லூரி தஞ்சாவூரைச் சேர்ந்தவர். அமுத சித்ரா அவர்கள் பல்வேறு திறமைகள் வாய்ந்தவர். இவர் பொதிகை பட்டிமன்ற பேச்சாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர். ஆன்மீக சொற்பொழிவிற்காக சொல்லரசி என்ற பட்டத்தை அருள் பணிமன்றம் இவருக்கு வழங்கியுள்ளது. மற்றும் உள்ளூர் தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர், கருத்தரங்குகள் வாயிலாக 25ற்கு மேற்பட்ட கட்டுரைகளை வழங்கியுள்ளார்கள். மேலும் இணையவழி கவியரங்கு பங்கேற்பாளர் போன்ற பன்முக திறமை பெற்றவர். வாருங்கள், அமுத சித்ரா அவர்களின் உரையை கேட்போம்.
கல்லாதார் சிங்கமன கல்வி கேள்விக்குரியார் எல்லாரும் நீயா இருந்தமையால் சொல்லாரும் என்னடிகளே உன்னை கண்டேன் இடர் தீருமென்று உன் பொன்னடிகளை புகழா போற்றினேன். பன்னியமென் பஞ்சுபடா நூலே பல நெருடா பாவே விஞ்சி நிறம் தோயாத செந்தமிழே செந்தமிழே முதலாவது உன்னை வணங்குகின்றேன். அனைவருக்கும் என்னுடைய தமிழ் வணக்கம். இந்த நிகழ்வை எனக்கு வழங்கிய அஜிதா அம்மையார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு பேச அனுமதி அளித்த பாரத் கல்வி குழுமங்களின் செயலாளர் அம்மையார் புனிதா கணேசன் அவர்களுக்கும், இயக்குனர் ஐயா அவர்களுக்கும், முதல்வர் ஐயா அவர்களுக்கும், துறை தலைவர் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இணைய வழியின் மூலியமாக நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நா. முத்துக்குமாரின் திரை இசை பாடல்களில் மனம் கவர்ந்த பாடல்கள் என்ற தலைப்பில் உங்களுடன் பேச இருக்கிறேன். பாட்டு, அதை கேட்டு கேட்டு வளர்ந்திருக்கிறோம். தாலாட்டு முதல் ஒப்பாரி வரை, பிறந்தது முதல் இறப்பு வரை எல்லாமே நமக்கு பாட்டு தான். திரைப்பட பாடல்கள் வந்த பிறகு இந்த பாடல்கள் எல்லாம் ஒரு தனித்துவம் பெற்றன. இசையோடு கதையோடு சேர்ந்த பாடல்களாக காதல், சோகம், தத்துவம் என அனைத்து பாடல்களுமே ஒரு முழுமை பெற்றது. அனைத்தும் நம் மனதில் நிற்கக்கூடிய அளவிற்கு வசீகரமான ஒரு இசையோடு அவையெல்லாம் காலத்திற்கும் அழியாததாக நிலைத்து நிற்கின்றன. அதனை நாம் ரசித்து கொண்டிருக்கின்றோம். திரைப்பட பாடல்களோடு நாம் நம்முடைய வாழ்வை பிரித்து பார்க்க முடியாத அளவிற்கு இணைத்து வைத்திருக்கின்றோம். திருமணம், இறப்பு என அனைத்திலுமே நம்மளுடைய திரைப்பட பாடல்கள் ஏதோ ஒரு வகையில் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பந்தமாக இருக்கிறது. திரைப்பட பாடல்கள் இயற்றி பல கவிஞர்கள் சிம்மாசனத்தில் வீற்றிருந்தனர். கண்ணதாசன், வாலி, பட்டுக்கோட்டை என அன்றைய கவிஞர்கள் முதல் இன்றைய கவிஞர்கள் வரை தன்னுடைய தனித்துவத்தால், சிறந்த கவிதைகளால் காலத்திற்கும் அழியாத பாடல்களை தந்து சிறப்புற்று விளங்குகின்றனர். அந்த வரிசையில் காலத்தால் அழியாத கவிதைகளை தந்த நா. முத்துக்குமார் அவர்களினுடைய கவிதை, திரையிசை பாடல்கள் நம்முடைய மனதில் நிலைத்து நிற்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர், படைப்பாளர், இயக்குனராக விளங்கினார். ஒரு காலத்தின் கலைமகனாக அவர் விளங்கினார். நா. முத்துக்குமார் 1975 ஜூலை மாதம் 12ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் உள்ள கன்னிகாபுரத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை ஒரு தமிழ் ஆசிரியர். அறிஞர் அண்ணாவினுடைய பேரன் உறவுமுறை உடையவர். அதனால் இவருக்கு இயல்பாகவே அந்த தமிழ் புலமை இரத்தத்தில் இருந்தது. அது மட்டுமல்ல, பல அரிய நூல்களை ஆர்வமோடு பயின்று அவருடைய தந்தையாரிடம் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் இருந்தன. அவற்றையெல்லாம் மிகவும் ஆர்வமோடு பயின்று மேலும் தன்னுடைய புலமையை அவர் பெருக்கிக் கொண்டார். அப்படியே தமிழ் மீது கொண்ட காதலால் தமிழும் படித்தார். பின்னர் தனக்கு இயக்குனர் ஆக வேண்டும் என்ற ஆசை அவருக்கு அதிகமாக இருந்தது. அதனால் சென்னையை நோக்கி வந்தார். தன்னுடைய அப்பாவிடம் ஒரு கேமரா வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். தந்தையாரும் வாங்கி கொடுத்திருக்கிறார். அதில் முதல் முதல் அவர் எடுத்த படம் அப்படின்னு பார்க்கும்போது 2 பேர் வந்து அவரை கூப்பிட்றாங்க. இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும், உனக்காக காத்துட்ருக்கோம் வாங்க அப்படின்னு சொல்லி அவர் போய் முதலாவதாக எடுத்த படம் ஒரு பிணம். அதனால் அவருக்கு இந்த மரணம், பிணம் இவற்றின் மீதெல்லாம் ஒரு சோகம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் அவர் எப்போதுமே இருப்பார். அது அவருடைய மனதை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்திருக்கிறது. சென்னை வந்த அவர் பாலு மகேந்திராவிடம் உதவியாளராக பணியாற்றினார். 4 ஆண்டுகள் பணியாற்றினார். பட்டாம்பூச்சி விற்பவன் அப்படின்ற ஒரு கவிதை தொகுப்பில் சீமானால் கவரப்பட்ட நா. முத்துக்குமார் சினிமாவின் வாய்ப்பை தேடினார். சினிமா வாய்ப்பை சீமான் அவர்கள் வழங்கினார். வீரநடை என்ற அந்த படத்தில் முதல் பாடலை எழுதினார். அதுதான் அவருடைய முதல் பாடல். எல்லா அப்பாக்களுக்கும் மகளைத்தான் ரொம்ப பிடிக்கும், அம்மாவிற்கு மகனை தான் பிடிக்கும். இது இயற்கை. நா. முத்துக்குமார் தந்தைக்காகவும் பாடல் எழுதினார், தாயிற்காகவும் பாடல் எழுதினார். அப்படி எழுதப்பட்ட பாடல்கள் புகழின் உச்சத்தை அடைந்தது. முத்துக்குமாருக்கு திருமணமானது. மகன் பிறந்தான், மகிழ்ச்சி அடைந்தார். மகளும் வேண்டும் என்று விரும்பினார். மகளும் பிறந்தாள். அணிலாடு முன்றில் என்ற தொகுப்பில் தந்தை, தாய், மனைவி என பல உறவுகளை பற்றியெல்லாம் கடிதங்கள் மூலம் கட்டுரை எழுதினார். ஆனால் மகளுக்காக எதுவுமே எழுதவில்லை. மகளுக்காக எழுதாதது அவருக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியது. ஆனந்த யாழை மீட்டுகிறாய் என்ற அந்த பாடல் மூலம் அந்த ஆசையை அவர் தீர்த்து கொண்டார். தங்க மீன்கள் என்ற அந்த படத்தில் வரும் பாடல், எல்லா அப்பாக்களுக்கும் அந்த பாடல் மிகவும் பிடிக்கும். எல்லா அப்பாக்களும் உச்சரிக்கக்கூடிய ஒரு அன்பின் பாடலாக, காலம் உள்ள அளவும் ஒலித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பாடலாக அது அமைந்தது. இந்த பாடலுக்கு தேசிய விருதும் கிடைத்தது. இந்த பாடல்ல வரக்கூடிய வரி, இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் ஏதும் தேவையில்லை என்ற வரிகள் மிகவும் அற்புதம் மிகுந்த ஒரு வரியாக அமைந்தது. தந்தையினுடைய மொழியையும் குழந்தையினுடைய மொழியையும் புரிந்து கொள்வதற்கு வேறு எந்த மொழியுமே தேவை கிடையாது அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். இந்த பாடலை ஒரு 30 நிமிஷத்துக்குள்ள எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறது கூடுதலான சிறப்பு. சில நேரங்களில் திடீர் சமையல் செய்வோம். நம்ம பார்த்து பார்த்து செய்கிற சமையலை விட இந்த சமையல் கூடுதல் சுவையோடு இருப்பது போல இந்த பாடல் அவ்வளவு இனிமை உடையதாக இருந்தது. ஒரு சில பாடல்களை மட்டும் திரும்ப திரும்ப கேட்கணும்னு தோணும். 10 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டாலும் திரும்பவும் அந்த பாடலை கேட்கணும்னு நமக்கு தோணும். சில பாடல்கள் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருப்போம், ஒரு வருஷத்துல அது சலிச்சு போயிடும். ஆனால் மீண்டும் மீண்டும் கேட்கணுன்ற வகையில் சில பாடல்கள் இருக்கும். அது மாதிரி திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய பாடல்களை தான் நா. முத்துக்குமார் அவர்கள் நமக்கு தந்திருக்கிறார். பாரதிதாசன் அழகை ரசித்து அழகின் சிறப்பு பாடியது போல நா. முத்துக்குமார் இயற்கையை பாடியிருக்கிறாரு, வேறு விதத்துல பாடியிருக்கிறார். தான் படித்த தமிழை எல்லாம் கவிதைகளாக புகுத்தி இருக்கிறார். வெயிலையும் ரசித்து பாடியிருக்கிறார். மழை என்பது குளிமை, வெயில் அது ஒரு தனிமை. வெயில் படத்துல வெயிலோடு விளையாடி அப்படிங்கிற அந்த பாடலில் வெயிலை பத்தி பாடியிருப்பார். அதே போல சைவம் அப்படிங்கிற அந்த படத்துல அழகே அழகு அப்படிங்கிற அந்த பாடல்ல எதுவும் அழகு அப்படின்னு வரும். அந்த பாடல்ல மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட அழகு, மலர் மட்டுமா அழகு, விழும் இலை கூட அழகு அப்படின்னு பாடியிருப்பார். பொதுவாக இன்பம் துன்பம், வெயில் மழை அப்படின்னு இருக்கும். மழையை நம்ம பாடுவோம், வெயிலை பாட மாட்டோம். அதே போல் ரோஜா முள் இலை இது இருக்கும். ரோஜா மட்டும்தான் நம்ம பாடுவோம். ஆனால் இலையோடு இருப்பது தான் அழகு. அதனால் அதையும் அந்த இலையை கூட அழகு அப்படின்னு பாடியிருப்பார். புன்னகை வீசிடும் வார்த்தைகள் அழகு இந்த பாடல் வரியிலையும் ரொம்ப அழகாக அவர் பதிவு பண்ணியிருப்பார். இந்த பாடல் தேசிய விருதை பெற்றது. மாற்றி யோசின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவர் மாற்றி சிந்திக்கக்கூடியவர். அதிகமாக தாயைத்தான் தெய்வம் என்று சொல்வார்கள். ஆனால் தெய்வங்கள் எல்லாம் தோற்று போகக்கூடிய அளவிற்கு மிகவும் உயர்ந்ததாக தந்தையை அவர் சொல்கிறார்.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே என்ற அந்த வரிகள் கேடி பில்லா கில்லாடி ரங்கா அப்படிங்கிற படத்திற்காக எழுதப்பட்டது. இந்த பாடல் பார்த்தீங்கன்னா தந்தையை மதிக்காத ஒவ்வொரு மகனுக்கும் அடி கொடுப்பது போல அந்த பாடல் இருக்கும். படக்காட்சி, பாடல் இது ரெண்டும் நம்ம கண்ணில் கண்ணீர் வர அளவிற்கு மிகவும் உருக்கமான பாடலாக அது இருக்கும். கவிஞரோட உயிர் வரிகளை அவர் வந்து அப்படி போட்டுப்பார். என் உயிர் அணுவின் வரம் உன் உயிர் அல்லவா, மண்ணில் வந்த நான் உன் நகல் அல்லவா அப்படின்னு அந்த வரிகள் வரும். பொதுவாக அந்த மாதிரி என்னோட ஜெராக்ஸ் மாதிரியே பிறந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அப்பாவினுடைய நகலாக நான் பிறந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரி. காலங்கள் கண்ட பின்னே உன்னை கண்டேன் அப்படின்னா அது மனசை தொடக்கூடியதாக அந்த பாடல் இருந்தது. இப்படி நா. முத்துக்குமார் பல்வேறு பாடல்களை எழுதியிருக்கிறாரு. காலத்தால் அழியாத பாடல்களை கொடுத்திருக்கிறாரு. சுட்டுமிழி சுடரே அப்படிங்கிற பாடல் வந்து அவருக்கு விருதை வாங்கி கொடுத்துருக்கு. சிறந்த பாடலாசிரியர் விருதை வாங்கி கொடுத்துருக்கு. ஐயையோ ஐயையோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு பாடல். இப்படி நிறைய பாடல்களை அவர் எழுதியிருக்கிறாரு. 1500க்கும் மேற்பட்ட திரை இசை பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. இந்த பாடல்களில் தன்னுடைய அனுபவத்தை ஏற்றி பாடக்கூடிய ஒரு பாடலாக ஒரு பாடல் அவர் சொல்கிறாரு. என்ன பாட்டு அப்படின்னு சொன்னால், ரன் படத்தில் வரக்கூடிய ஒரு பாடல். தேரடி வீதியில் தேவதை வந்தால் திருவிழான்னு தெரிஞ்சுக்கோ, டீக்கடை மறைவில் தம் அடித்தா தெரிஞ்சவன் வரான்னு தெரிஞ்சுக்கோ, ஐயராத்து பொண்ணு மீன் வாங்க வந்தா லவ் மேரேஜ்னு தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற ஒரு பாட்டு. இந்த பாட்டை எப்படி பாடுனீங்க அப்படின்னு ஒரு நேர்காணலில் கேட்டபோது அவர் அனுபவம் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு ஐயர் பொண்ணுனுடைய காதலை தான் நான் பார்த்தேன், என்னுடைய வாழ்க்கையில் பார்த்தேன், அதை பற்றி எழுதியிருக்கேன் அப்படின்னு அவர் அதை பதிவு செய்திருப்பார். அப்போ தன்னுடைய அனுபவத்தை எல்லாம் கவிதைகளாக திரையிசை பாடலாக அவர் தந்திருக்கிறார். தான் பார்த்த சம்பவங்களை கொடுத்திருக்கிறார். 12 ஆண்டுகள் இவர் திரையிசை பாடல்கள் எழுதி இணையில்லா கவிஞராக இருந்திருக்கிறாரு. அழகா இருக்கிறது மட்டுமா அழகு, இல்லை அழகா இருக்கிறது மட்டும்தான் பாடுவோமா அப்படின்னு கேட்டால் சுமாராக இருக்கிறதையும் நம்மளால பாட முடியும் அப்படின்னு காமிச்சவர் கவிஞர்.
சுமாராக இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சிருந்தா வர்ணிக்க முடியும் அப்படிங்கிறது தான் அந்த பாட்டு. அப்படி எழுதப்பட்ட ஒரு பாடல் தான் அங்காடி தெரு அப்படிங்கிற படத்தில் அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை, ஆனால் அவளுக்கு யாரும் இணையில்லை. ஒன்றும் பெருசாக அழகு கிடையாது, ஆனால் அவளுக்கு இணை யாரும் கிடையாது அப்படிங்கிறது. அவள் அப்படி ஒன்றும் கலர் இல்லை, ஆனால் அது ஒன்றும் குறையில்லை. ரொம்ப பெருசாக கலராலாம் இருக்க மாட்டா, ஆனால் அது ஒன்றும் அவளுக்கு குறையில்லை அப்படிங்கிறது. அதே போல் அவ ஒன்றும் பெருசாக படிக்கலை, நான் அவளை முழுசாக படித்து முடிக்கவில்லை அப்படின்னு அந்த பாடல் வரும். இப்படி இந்த யதார்த்தமான பாடல்களை பாடியதால் தான் அவர் புகழ் பெற்று விளங்குகிறார். இது வந்து ரொம்ப கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களையுமே சும்மா யதார்த்தமாக அவர் எழுதிட்டு போயிருப்பார். தமிழ் திரைப்பட பாடல்கள் 1990 முதல் 2000 வரை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு முனைவர் பட்ட ஆய்வு செய்து டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறாரு. ஒரு யதார்த்தமான பாடல்களை தந்து காலத்தால் அழியாத ஒரு கவிஞனாக அவர் விளங்குகிறார். தமிழ் திரைப்பட பாடல்கள் 1990 முதல் 2000 வரை என்ற தலைப்பில் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றார். இவருடைய பாடல்கள் ஆய்வு செய்யும் அளவிற்கு 1500க்கு மேல் அருமையான பாடல்களாக விளங்குகின்றன. எல்லா புலமைகளும் திறமைகளும் இருந்தாலும் தனக்கென்று பிடித்த ஒரு துறையை தேர்ந்தெடுத்திருந்தார். ஆனாலும் தன்னை தேடி வந்த திரைப்பட பாடலாசிரியர் துறையை தக்க வைத்து கொண்டார். அதில் சாதனையும் படைத்துள்ளார். இவரின் பாடல்கள் பல சிறந்த விருதுகளை பெற்றுள்ளன. பாரதி போல், பட்டுக்கோட்டை போல் சிறு வயதிலேயே இந்த மண்ணை விட்டு மறைந்தார். ஆனால் காலத்திற்கும் அழியாத பாடல்களால் இந்த மண்ணில் என்றும் வாழ்ந்து கொண்டே இருப்பார். 2016 ஆகஸ்ட் 14ஆம் தேதி இந்த மண்ணை விட்டு அவர் மறைந்தார். கவிதைகளை நேசித்தார், உறவுகளை நேசித்தார், தன் ஆரோக்கியத்தை நேசிக்கவில்லை, தன்னுடைய உடலை நேசிக்கவில்லை. உடல்நலக்குறைவு காரணமாக இந்த மாபெரும் கவிஞரை நாம் இழக்க நேரிட்டது. அப்படி அந்த கவிஞன் இன்று இருந்திருந்தால் மிகவும் இன்னும் அருமையான பாடல்களை இந்த உலகிற்கும் இசை உலகிற்கும் தந்திருப்பார். அத்தகைய மிகப்பெரிய கவிஞனை பற்றி பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அருமையான நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.
சுட்டும் வீழி சுடரே, சுட்டும் வீழி சுடரே, என் உலகம் உன்னை சுற்றுதே.